Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதின நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதோடு மட்டுமல்லாமல் சின்ன சின்ன அலைச்சல்களும் இருக்கும். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் எடுக்க வேண்டிய முக்கிய முடிவுகளை இன்றைய நாளில் எடுக்கலாம். உறவினர்களின் வருகையோ அல்லது நண்பர்களின் வருகையோ உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. இன்று எதிர்பாராமல் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக வரக்கூடிய நட்பு உங்களுக்கு வாழ்க்கையில் மிகவும் ஒரு முக்கியமானதாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அன்னதானங்களும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமான நாளாகவும் இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதிற்கு நிறைவை தரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளோ அல்லது முக்கிய நபர்களின் சந்திப்போ மனதிற்கு ஆறுதலையும் தரலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்களை தீர்க்கும். இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் பால் அபிஷேகமும் செய்வது சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதும் நல்லது. இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. புதன் மற்றும் சந்திரனின் பார்வை கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியினால் பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புள்ளது. இன்று பேச்சுவார்த்தைகள் நடத்துவதோ அல்லது அது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை செய்வதோ சிறப்பு. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனதில் நல்ல சந்தோஷமும் நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் இன்று பெருமாள் ஆலயத்தில் பெருமாளுக்கும் தாயாருக்கும் மலர் மாலை சூட்டுவது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட நாளாக பேசாமல் இருந்த நண்பர்களோ அல்லது பார்க்காமல் இருந்த உறவுகளையோ இன்று பார்க்கும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் தீர்வது மட்டுமல்லாமல் புதிய முயற்சிகளும் வெற்றியடையும். இன்று வியாபாரம் சிறப்படையும். புதிய வியாபார முயற்சிகளுக்கு இன்று விதை விதைக்கலாம். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பதோ திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைவது மனதிற்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் அல்லது குடும்பத்தில் சுபங்களும் ஏற்படலாம். இன்று திருவோண நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் பெருமாள் ஆலய வழிபாடு சிறந்தது.
துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன திருப்தி மற்றும் நீண்ட நாளாக இருந்து வந்த சின்ன சின்ன குடும்ப பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகள் உண்டு. புதிய வேலை விஷயங்களில் முயற்சி செய்வதோ புதிய வியாபார விஷயங்களில் முயற்சி செய்வதோ வெற்றியை தரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகளும் உண்டு. ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அல்லது பதட்டங்கள் நீங்கும். தனுசு ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த போராட்டங்கள் முடிவுக்கு வரும். அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகளும் மாறும். உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல ஒரு உறவுகளும் மற்றும் மனதிற்கு அமைதியும் நீங்கள் பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள், நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இருந்த போதிலும் சந்திரன் ராசியில் இருப்பது சின்ன சின்ன மன கிளேசங்களை கொடுக்கலாம். இன்றைய நாளில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மகர ராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் திருவோண நட்சத்திரக்காரர்கள் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. கும்பராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்கள் மற்றவர்களிடத்தில் வாக்குவாதங்களோ விவாதங்களையோ தவிர்க்கலாம். புதிய நண்பர்களால் ஏற்படக்கூடிய உறவுகள் மூலமாக பிரச்சனைகள் வரலாம். ஆகவே இன்றைய நாளில் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் செய்பவர்களும் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் செய்பவர்களும் உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து உங்கள் பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் சொந்த பந்தங்கள் மற்றும் உறவினர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். அலைச்சல்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சற்று உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ வரலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சந்திப்பது நல்லது. இன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்வதும் உங்களுக்கு கிரக தோஷங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
தோஷம் தரும் கிரக சேர்க்கையில் இன்று சனி மற்றும் சூரியன் எந்த மாதிரியான தோஷத்தினை தரும்?
இந்த சனி சூரியன் காம்பினேஷன்ல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் பார்த்தது, ஏன்னா இந்த காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிரக சேர்க்கைகள்ல ஒவ்வொருத்தர் அது ஒவ்வொரு மாதிரியான அவங்களுடைய வேர்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த சூரியன் சனி உங்க லக்னத்திலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா பிறக்கும் பொழுது உடலில் ஏதாவது ஒரு ஒரு ஊனம் என்பது நிச்சயமாக இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அதுல சூரியன் நீச்சமா இருந்தாலும் பிரச்சனை, சூரியன் உச்சமா இருந்தாலும் பிரச்சனை, சூரியன் தன்னோட சொந்த வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை. ஸோ துலாம் மேஷம் சிம்மத்துல இருக்கிறச்ச இந்த காம்பினேஷன்ல லக்னமும் அதுவாக இருந்தால் உடல் ஊனம் வருவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவிகிதம் இருக்கும். ரெண்டாவது குடும்பம். குடும்பம் வாக்கு இதெல்லாம் எடுத்துனீங்கன்னா இந்த சூரியன் சனி வாக்குல இருந்தால் பொய் சொல்றது உண்மை மாதிரியே சொல்லுவாங்க. நமக்கு வந்து இந்த ஏமாறுறது அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இந்த சூரியன் சனி வந்து வாக்குஸ்தானத்துல இருந்தா நம்ம அப்படியே நம்பிடுவோம் அவங்க என்ன சொன்னாலும். ஸோ அந்த மாதிரி அவங்க அழகா அதை சொல்றதுக்கான ஒரு கலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். மூன்றாவது இடம், பிறக்கும் பொழுதே அப்பாவுக்கு வந்து நான் பிறந்த உடனே அப்பாவை பிரிஞ்சுட்டேன், இல்லைன்னா அப்பாவுக்கு உடல் ஆரோக்கிய பாதிப்பு வந்துச்சு, நான் அப்பா இறந்துட்டாங்க அப்படிலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறச்சு அந்த மாதிரியான வாய்ப்புகள் வரும். நாலாம் இடம், வண்டி வாகனம் வந்து நமக்கு செட்டே ஆகாது, அந்த இஎம்ஐயே கட்ட முடியாது, எப்போ பார்த்தாலும் அந்த வண்டியை வாங்கினா எனக்கு ராசியே இல்லை அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது வரும். அண்ட் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் வராது. நம்ம வாழ்க்கையில நம்ம குட்டிச்சவராக போகிறதுக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வருது, அண்ட் அவங்க சொல்கிறதா நம்ம கேட்போம். அப்பா அம்மாலாம் நமக்கு வந்து விரோதிகள் மாதிரி நம்ம பார்க்கறது. அதனால ஒரு நல்ல சேர்க்கை, நல்ல நட்புகள் வர்றதுக்கு அது. ஐந்து, பிள்ளைகளால் எப்போ பாரு தலைவலி, ஐயோ அப்பா என் பசங்களை நினச்சாலே எனக்கு தூக்கமே வரமாட்டேங்கிறதுன்னு சொல்கிறவங்களுக்கு அப்படி. ஆறு, எப்பவும் வியாதி இல்லைன்னா கடன் அடைக்கவே முடியாது. நீங்கள் பணம் கொடுத்தாலும் வராது, நீங்கள் பணம் கடனாக வாங்கினாலும் அடைக்க முடியாது. ஏழு, நல்ல மனைவியோ அல்லது நல்ல கணவனோ அமைவது கஷ்டம். எட்டு, நம்மளுடைய வாழ்க்கை துணையை சீக்கிரமாக இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம், whether it is a male or a female. And பாக்கியம், பித்ருக்கள் ஆசீர்வாதமே இருக்காது. இறந்து போனவாளுடைய சாபம், அதுவும் குறிப்பாக விதவைகளாக போகிறா பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அகால மரணங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள். பத்து, எப்பவும் பாஸோட டக் ஆஃப் ஆர், நம்ம என்ன சொல்கிறோமோ கண்டிப்பாக பாஸ் கேட்க மாட்டார், அப்படியான ஒரு இது. அண்ட் லாபம், ஓகே, இந்த இந்த பத்து இடத்த விட இந்த ஒரு இடம் வரும்போது it is okay அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அண்டு விரயம், கண்டிப்பாக தூக்கம் இருக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும். அண்டு இப்போ நமக்கு அது களத்திரக்காரகன் சனி சூரியன் நமக்கு பன்னெண்டுல அமைஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ இந்த பன்னெண்டு இடங்களுமே இந்த சூரியன் சனி சேர்க்கை நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச வரையில் நம்ம இப்போ நம்ம சுவாமிகிட்ட வேண்டிக்கணும், இந்த மாதிரியான சேர்க்கையெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய ஜாதகங்கள் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்களை விட பிராயச்சித்தங்கள் செய்வதே நல்லது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே பலனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.